ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு மகா காஞ்சி பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய குரு சுக்கிரன் டிவி நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாம் பாருங்க, எல்லாமல்ல அம்பாளுடைய கோயில்லையும் குரு வழிபாடுலையும் கோயிலும் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இதுல இப்ப இந்த சுக்கிர பகவானுக்கு கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போறோம். ஏன்னா இது லாப சுக்கிரனா வர்றார். நல்லா பாருங்க, கால புருஷனுக்கு கும்ப ராசியில பயிற்சி ஆகிறது லாப சுக்கிரன். எது மாதிரி லாபத்தை கொடுக்க போறார் 12 ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல எல்லாமே நான் சொல்லக்கூடிய பதில் தான். இது வந்து ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப சுக்கிர பகவான் புத்தி வருதா, இல்ல சுக்கிரன் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு, அதை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா துல்லியமா உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் திசா புத்தியை பார்த்துட்டு இந்த பலன் எடுங்க, மேட்ச் ஆகி உங்களுக்கு கரெக்டா வரும். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம் தொடர்ச்சியா நம்ம எல்லா சேனல்லையும். இப்ப இந்த அம்ம குரு சுக்கிரன் டிவில இதுல எல்லா விதமான மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அனைவருக்கும் மனமார்ந்த என்னுடைய காஞ்சி மரியாவா அனுகிரக உங்களுக்கு எப்போதுமே உண்டு. இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப வருதுன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, மார்ச் மாசம் கரெக்டா 8ஆம் தேதி இந்த சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். மார்ச் மாசம் 8ஆம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா மார்ச் மாசம் 30ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி உண்டு. இந்த லாப சுக்கிரன் உங்களுக்கு என்ன விதமான லாபத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா சுக்கிரன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம், திடீர் ராஜயோகம், ஆசைகள் இதெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் வர்றாரு. இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு நம்ம ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசியில பிறந்துட்டாவே பாருங்க, ஒரு தைரிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். இதுலயுமே தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க. தனக்குன்னு ஒரு தனி வழியில போகக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசி என்பர்கள் தாங்க. சிம்ம லக்னமும் சரி, சிம்ம ராசியும் சரி, இதுலயுமே ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை இதெல்லாம் விட மாட்டாங்க. இவங்க யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டாங்க. எதுலையுமே நேர்மையா உள்ளவங்க மட்டும்தான் அடிபணிச்சு போவாங்க. இவங்கள்ட்ட நேர்மையான குணம் இருக்கும். இவங்களுக்குன்னு ஒரு தனி வழியில போகக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். சிம்ம லக்னம், சிம்ம ராசி, இந்த குணம் அப்படியே இருக்கும். ஒரு பிடிவாத குணம் இருக்கும் பாருங்க உங்கள்கிட்ட. எதுலையுமே ரொம்ப பிடிவாத குணம், ரொம்ப கரெக்டா பேசுவார், பஞ்சுவாலிட்டியா பேசுவாப்ல. இதுலையுமே கரெக்டா ரூல்ஸா கடைப்பிடிக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். வீரமான குணம், தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் யாருகிட்ட இருக்கும்? சிம்ம ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரு நிர்வாக பொறுப்பு எடுத்து பார்க்கக்கூடிய நபர் யாருன்னா சிம்மராசி என்பவர்கள் தான். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களை விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்ம வினையில கண்டிப்பா பிறந்திருப்போம். அந்த கர்ம வினை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். நம்முடைய ஜாதகத்துல திசாபுத்தின்னு ஒண்ணு வரும். யாருமே இந்த கலியுகத்துல பிறந்தா கர்ம வினையெல்லாம் பிறக்க முடியாது. நம்ம ஏன்னா நம்ம உடம்புல என்ன 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. எது பலவீனமோ அந்த திசைகள் புத்திகள் வரும்போது அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. பரிகாரங்கிறது என்ன பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம், அவ்வளவுதான். அதனாலதான் நம்மளுடைய முனிவர்கள் சித்தர்கள் இந்த கோவிலுக்கு போனா இந்த கிரகத்துடைய ஒளி அதிகமா இருக்கும், இந்த வழிபாடு பண்ணா நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிறாங்க. நிறைய பேர் உணவு பழக்கத்திலே பரிகாரம் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு மாற்று வழி உண்டு ஜோதிடத்துல. அப்ப நம்ம எதுக்கு ஏத்தாப்புல நம்ம ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு தான் இந்த பலன் எடுக்கணும். இப்ப சுக்கிர பகவானா யாரு? ஆசையை காட்டக்கூடிய கிரகம். யாருமே ஆசை இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா இவர் தான் சுக்கிரத்துக்கு மெயினா நம்முடைய ஆசைகள், நம்முடைய இன்பங்கள், சுகபோகமா வாழக்கூடிய இன்பங்கள், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். சுகபோக காரு, பங்களா, சொகுசான பங்களா எல்லாமே சுக்கிர பகவான் தான். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிரன் தாங்க. திருமணத்துக்கு 7ஆம் பாவத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. சுக்கிர பகவான் நல்லா இருக்காருன்னு பார்க்கணும். அதை பார்த்து தான் திருமணத்துக்கு நம்ம முடிவு பண்ணணும். ஏன்னா இதுக்கு காரகர் சுக்கிர பகவான் வர்றாரு. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தா தான் எல்லாமே நல்லா இருக்கும்.
கலை, இசை இதெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிரன் தான். சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாம் இருக்காங்க பாருங்க, எடுத்து பாருங்க. அதுல சுக்கிரன் நல்லா இருப்பார். ஓவியம் வரைகிறது, கலை வரைகிறது எல்லாமே நல்லா தான். அழகு சாதன பொருட்கள் நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது. இப்ப ஒருத்தர் துணி கடை வச்சிருக்காரு, ரெடிமேட் கடை வச்சிருக்காங்க, யார் அவர் ஜாதகத்துல பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா இருப்பார். கார் பிசினஸ், வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே பாருங்க, சுக்கிர பகவான் தான் வேணும். சொகுசு காரு, சொகுசு காரு பக்கம் அழகான பொருட்கள் இதெல்லாம் இருக்க சுக்கிர பகவான் இங்க வந்துருவாரு. இதுக்கெல்லாம் காரகர் சுக்கிரன். அப்ப எல்லாருமே ஜாதகம் ஒரு மனிதன் வந்து சுக்கிர தசை வந்துட்டாவே பாருங்க, ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா போவாங்க. சுக்கிர பகவான் ஏதாச்சும் யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா இவர் திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்தோட வேலையை பாருங்க, திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். குரு வந்து நிரந்தர வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனா சுக்கிர பகவான் அப்படி கிடையாது, திடீர்னு வருவார், அவர் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம்னு பார்ப்போம். அதுக்கு முன்பு கிரகங்கள் எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசிலேயே பாருங்களேன், இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு உங்க ராசியிலேருந்து, சிம்ம ராசியிலேருந்து. அடுத்து ஆறாம் பாவத்துல பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான். ஒரு 4 கிரகங்கள் உங்களுக்கு ஏழாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. எட்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்களேன், இந்த செவ்வாய் பகவானும் சேர்ந்து ஏழாம் பாவத்துக்கு போறாரு, போயிட்டுறாரு. அதே மாதிரி சூரிய பகவான் வந்து எட்டாம் பாவத்துக்கு மாறுறாரு. எப்ப? 15 14ஆம் தேதிக்கு அப்புறம். இல்ல எல்லா கிரகமும் பாருங்களேன், உங்க ராசியை டைரக்டா போக்கஸ் பண்ணுது பாருங்க. ராசி அதிபதியும் அங்கே சேர்ந்துட்டாரு. நல்லா பாருங்க, ராசி அதிபதியும் ஏழாம் பாவத்துல தான் இருக்கிறாரு. எல்லாமே சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாங்க. உங்க ராசியை எல்லா கிரகமும் பாக்குறாங்க. இப்ப என்ன சிம்ம ராசிக்கார பயந்து போயிருப்பாங்க, கண்டக சனி, ஏழுல சனி இருக்கு, கண்ட சனி இருக்கு, எதுவும் பெருசா பிரச்சனை பண்ணிடுமா அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஒரு மன உளைச்சல் ஆள் இருப்பாங்க. கண்ட சனி பெருசா பார்த்து பாதிப்பு. ஏன்னா சில பேருக்கு கண்டக சனி ஒரு சில பேருக்கு வேலையோ உத்தியோகத்திலேயோ மனைவியோ நண்பர்களோ பழக ஏதாச்சும் ஒரு விஷயம் தடை பண்ணும். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இல்லாவிட்டால் நல்லா பாத்துக்கணும். அப்ப சனி பகவான் நம்முடைய பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்கணும். ஒரு சில பேர் நல்லா இருந்தா இப்ப என்ன பண்ணுவார், வேலை உத்தியத்தை மாற்றத்தை நல்லா அனுபவமா வச்சு கொடுத்துவாரு, மனைவி கிட்ட ஒற்றுமையா இருப்பாங்க, எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். என்னைய பொறுத்தவரையும் ஃபுல்லாவே சொல்லுவேன், கண்ட சனி வந்தாலும் இனிமே ஒரு பாதிப்பு வராது சிம்ம ராசி. ஏன்னா சிம்ம ராசி இனிமே ஒரு எல்லாமே வெற்றியா மாறப்போகுது. ஏன்னா நீங்க போய் உச்சமாக போறீங்க. மாசி மாசம், பங்குனி மாசம், சித்திரை மாசம் போய் சூரியன் எங்கே உச்சமாவார், மேசராசி ஆயிடுவாருங்க. இப்ப ஏன் நீங்க பயப்படணும்? கண்ட சனி வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய தைரிய குணம் உங்கள்ட்ட வந்துடும், அவ்வளவுதான். என்ன இப்ப வேலையில பிரச்சனை இருக்கும், உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கும், குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க, மனைவிக்கு கணவனுக்கு உடல் பிரச்சனை, இல்ல மனைவிக்கு உடல் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தொந்தரவு பார்த்திருப்பாங்க.
கண்டிப்பா இருக்கும். சிம்ம ராசியில பிறந்துட்டாவே ஒரு இடமாற்றம் வந்திருக்கும், தொழில இடமாற்றம், வேலை உத்தியோகத்துல மாற்றம், சம்பந்தம் இல்லாம வேலையை விட்டு நிப்பாட்டுறது, இது எல்லாமே 1000 தடைகளை பார்த்துருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. படிப்பு கல்வி மந்தமாகிறது, உடல் வயசானவங்களும் உடல் உபாதை வர்றது, வயிறுல பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி, தலைவரம் கழுத்து பகுதியில் உள்ள பிரச்சனை, கண் பிரச்சனை, இதெல்லாம் இருந்தா கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு, இனிமே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாற்றத்தை கொடுக்க பாரு உங்களுக்கு. இந்த சுக்கிர பகவான் பாக்குறாரு உங்களுக்கு 3க்கும் 10 கூடிய சுக்கிரனா எடுத்தோன்னே சிம்மராசி நான் என்ன சொல்லுவேன் தெரியுங்களா? எடுத்தோன்னே தொழிலை ஆரம்பிக்க தைரியமா ஆரம்பிங்க. தொழில் அதிபதியான சனி பகவானை சேர்ந்து சூரியன் சேர்றாரு. அப்ப தொழிலை பண்ணலாமா பண்ண வேண்டாமா? அந்த மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடும். வேலையா தொழிலா ரெண்டு பிளான்ல போயிருவீங்க நீங்க. இதுதான் மைண்டுக்குள்ள ஓடும். இப்ப கரெக்டா ஆக்டிவேஷன் பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. ஜாதகத்துல தசாபதியை பார்த்து கண்டிப்பா தொழில் ஆரம்பிங்க, மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். சுக்கிர பகவானே கொடுத்துட்டு போயிடுவார். சுக்கிரன் உங்க ராசியை பாத்துக்கிட்டு ஏன் கிடைக்கும் நான் வார்த்தையை சொல்றேன். சுக்கிர பகவான் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காருங்க. அப்ப அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி 3 நட்சத்திரத்துல போவாரு. செவ்வாயுடைய கால்களை போயிட்டாவே இங்க டாப்பு தான் உங்களுக்கு. 4 9ஆம் வீட்டு 4 பாக்கியாதிபதி சாரத்துல போறாரு. அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். அப்ப உங்களுக்கு நிறைய பேருக்கு தொழிலு எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. திருமணம் பேசுங்க, இப்ப திருமண பேச்ச பேசுங்க, இப்ப திருமணம் முடிஞ்சிடும். நீங்க பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம், எந்த திருமணம் சரி, உங்களுக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷமா அமையும். சுகபோகமா வாழ்வீங்க. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடை இல்லாம வாழ்வீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய ஒரு திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. நான் திருமணத்துக்கு தடையே சொல்ல மாட்டேன். திருமணத்துக்கு என்னை பொறுத்தவரையும் சிம்மராசி என்பவர்களுக்கு தடை கிடையாது. நல்ல ஒரு வெற்றியை, நல்ல ஒரு மாற்றத்தை திருமண வாழ்க்கையில கொடுத்துருவார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எப்படி திருமணத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை பார்ப்பீங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணலாம். ஆல்ரெடி திருமணம் நடந்திருக்கும், இனிமே பண்ணுவீங்க. இரண்டாவது திருமணம் அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா எழுத வேண்டாமா? தைரியமா எழுதுங்க. அரசாங்க எக்ஸாம்னா உங்களுக்கு கிடைச்சிரும். அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு, உங்களுக்கு வராம வராது. அரசாங்கம் மூலம் அனுகூலம் கிடைக்கும். இல்ல அரசாங்க வேலையும் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார். கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் தைரியமா பண்ணுங்க. படிப்புகள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு சின்ன சண்டை, வம்பு பிரச்சனை இருக்குதா, இனிமே சரியாகும். நண்பர்கள்ட்ட பிரச்சனை வராது. இனிமே நீங்க இனிமே விட்டு கொடுத்து போயிருவீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கூட்டு தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் பயங்கரமா அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் போகணுமா? கண்டிப்பா போகணும். உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் மூலமாக நிறைய யோகங்கள் உங்களுக்கு வரும். இது தைரியமா பயணிங்க. என்னை பொறுத்தவரைக்கும் வெளிநாட்டுக்கு ஃபுல் கேரண்டி கொடுப்பேன்.
சிம்மராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போறக்கூடிய யோகம் இருக்குது. வேலை உத்தியோக மாத்திர யோகம் இருக்குது. அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனை சரியாகும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எங்க போய் நீங்க கடன் கேட்டாலும் இப்ப கடன் கொடுப்பாரு பாருங்க, சுக்கிர பகவானே கொடுத்துருவாரு. கடன் உதவி தேடி வரும். வீடு கட்டலாமா, வண்டி வாங்கலாமா, வாகனம் வாங்கலாமா, இடம் வாங்கலாமா? கண்டிப்பா வாங்குவீங்க. ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க. ஏன் வாங்கியிருப்பேன் நான் சொல்றேன் உங்களுக்கு. நாலாம் வீட்டது எங்க செவ்வாயும் உங்களுக்கு பலமா இருக்காதுங்க. இப்ப கடன் வாங்கியாச்சும் வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குவீங்க. அதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸ் வம்புகளுக்கு பிரச்சனை இருக்கும். இப்ப சரி பண்ணி கொடுப்பாரு. இப்ப இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறார். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதைன்னு சொல்லணும். நீங்க போகக்கூடிய பாதை கொஞ்சம் மார்ச் மாசம் கரெக்டா 15க்கு அப்புறம் கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல ஃப்ரெண்ட்ஷிப்ல இதுல கொஞ்சம் கவனமா பயணிங்க. மற்றபடி இதுலயுமே ஜாமீன் போடாதீங்க. இதுல மட்டும் கவனமா பாத்துங்க. உடல் கொஞ்சம் சோர்வா இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி வட்டி கடை, வட்டி தொழில் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அரசாங்க வேலையில பாக்குறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே உயர்வு கண்டிப்பா கிடைச்சிரும். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிறப்பான ஒரு பாதை. கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பாருங்க, லாபம் சூப்பரா இருக்கும் என்னை பொறுத்தவரையும். Electrical field, electronic field, IAS, IPS படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரா இருக்கும். இப்ப அரசாங்க தொடர்புல உள்ள அனைவருக்குமே நல்ல ஒரு அனுகூலம் உண்டு சிம்மத்துக்கு. லாட்ரி யோகம் உண்டா இல்லையா? ஏன் உண்டு? பயங்கரமா இருக்கு லாட்ரி யோகம். 11 கூடை வரை உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப பெருங்கொண்ட பணம் வருமா வராதா? நல்லா பாருங்க. 11 கூட யாரு? புதன். புதனும் சேர்ந்து பாக்குறாரு, சுக்கிர பகவானும் சேர்ந்து பாக்குறாங்களா? அப்ப மிகப்பெரிய லாபமும் வருமானமும் இன்கமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப லாட்ரி யோகம் வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க கண்டிப்பா யோகம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அரசியல்வாதிகள்லாம் எதிர்பார்த்த பதவி கிடைச்சிரும். பெண்கள் சாதிப்பாங்க, அது தொழிலா இருக்கட்டும் உத்தியோகம் எதா இருந்தாலும் பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரம் இப்ப வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது மகா நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே பாருங்க பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. எது வந்தாலும் சரி ஒரு பிடிவாதமா ஒரு வேலையை முடிக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய உண்டு. நிறைய பேர் மருத்துவர், டெய்லர் வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே பாருங்களேன் இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு தன்னம்பிக்கை குணம் உங்கள்ட்ட இருக்கும். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மக நட்சத்திரக்காரர் தான். இவங்க எதுலையுமே தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. அந்த கூட்டமே உங்களுக்கு பிடிக்காது. எப்பவுமே நான் என் வழி தனி வழி, என்னை விட்டுருப்பா, நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, வெளியூர்ல இருப்பாங்க, நிறைய மருத்துவ ஃபீல்ட்ல இருப்பாங்க. நிறைய பேர் இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட எல்லாத்துலயும் பயன்படுத்திய நபர்கள் இந்த நட்சத்திரக்காரர் தான். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாத்தி அமைச்சு கொடுக்குறாரு. வேலையில கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு.
லாபத்தை பயங்கரமா பெருக்கி கொடுக்குறாரு. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாக சிறப்பா இருக்கும். தசாபுத்தி மட்டும் நல்லா இருக்க மட்டும் பாத்துங்க ஜாதகத்துல. கண்டிப்பா எடுங்க பாருங்க, சூப்பரா இருக்கும். மாணவ மாணவி நல்லா இருக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துரும். உத்தியோகத்துல உயர் பதவி, வேலை இடம் மாத்தணும், பூமி மாத்தணும், கண்டிப்பா மாறுங்க. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுல பிறந்தது ஆசை நிறைய இருக்குமே, ஆசை இல்லாத ஆளே இருக்க மாட்டீங்களே. எந்த வேலை பார்த்தாலும் ஒரு ஒழுக்கமா நேர்மையான குணத்துல போகக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்க எப்போதுமே ஒரு சகோதர சகோதரி உறவு எல்லாம் ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய நபராக அவங்க இருப்பாங்க. எங்கே போனாலும் ஒரு அந்தஸ்து கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. கொஞ்சம் ஒழுக்கமான குணம் இருக்கும். ஒருத்தரை பார்த்தவொன்னே கவரக்கூடிய குணம் இவர்கிட்ட இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி கடன், பகை, நோய், எதி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கணவன் மனைவிட்ட பிரச்சனை, நம்ம பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, மேல் அதிகாரிட்ட பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. மார்ச் மாசம் 8ஆம் தேதி சுக்கிரன் பயிற்சியாளர் உங்களுக்கு எல்லாமே மாற்றத்தை கொடுக்குறாரு. உங்களுடைய நட்சத்திர அதிகாரி சுக்கிர பகவான் தான். உங்க ராசியை பாக்குறாரு. மார்ச் 30 மட்டும் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமணம் கண்டிப்பா நடக்கும், தொழில ஒரு மாற்றம் வரும், உத்தியோகத்துல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம், அரசாங்க வேலை கிடைச்சிரும். கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட்ல வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் உள்ளவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ்ல உள்ளவங்க, எல்லாத்துக்கும் சொல்றேன், பொதுவான ஒரு லாபம் சூப்பரா இருக்கும். எல்லா கமிஷன் வியாபாரமும் சூப்பரா இருக்கும். தொழில் நல்லபடியா கொண்டு போவார். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்காரு பூர்ணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும். இவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி தைரியத்தோட நின்னு போராடி வெல்லக்கூடிய நபர்கள் உத்திரத்துல பிறந்தவங்க. உலகை ஆளக்கூடிய திறமை இருக்கும் உத்திரத்துல பிறந்துட்டாவே. இவங்களை பாருங்க, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. சூரிய பலமா இருக்கிறார். நல்லா பாருங்க, சூரிய பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கிறார். உத்திரத்தை பிறந்தவங்க இனிமே திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இப்ப இந்த டைமிங் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் அனுகூலமா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுவாங்க, எழுதுங்க கண்டிப்பா. மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். தொழில்ல ஒரு மாற்றங்கள் வரும். இடமாற்றங்கள், வெளிநாடு வெளியூர் போவாங்க, வெளிநாடு போவாங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுவங்க கண்டிப்பா எழுதுங்க, கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி வரும். கரெக்டா மார்ச் மாசம் 14க்கு அப்புறம் கொஞ்சம் உடல்ல கவனம் செலுத்துங்க. ஜாமீன் போடாதீங்க. இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி 8ஆம் பாவத்துக்கு போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே இனிமே வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.